Ram Ram, வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு இன்னொன்னு, நம்ம மனசை எப்படி அடக்கணும், ஐம்புலனை அடக்கணுங்கிறோம். அந்த ஐம்புலனை அடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்சிடெண்ட்டை அதை சொல்கிறேன். நேத்திக்கு தஞ்சாவூர்லேருந்து திருச்சிக்கு வரணும். பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன். அப்போது அந்த 1 to 1 bus ரொம்ப லிமிட்டட் சர்வீஸ், அரை ஹவருக்கு ஒன்று தான் அந்த மாதிரி. மற்ற மாதிரி எல்லா ஊர்லேயும் நின்று போகிற பஸ்ஸு நிறையா இன்னொரு 4-5 நிற்கிறது. நான் போயிட்டு போயிட்டு விசாரிச்சுட்டு வரேன். அது எதுவுமே பைபாஸ் கிடையாது, எல்லா ஊருக்குள்ளார போயிட்டு தான் போகும். அப்போவே மணி 7. நாங்கள் திருச்சிக்கு வரணும். என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே சில பேர் ஒரு ஒரு மாதிரி ஒன்று ஒன்று அங்கே இருக்கிறவாள்லாம் பேசிகிட்டே வந்தால் டக்குன்னு ஏசி பஸ் ஒன்று வந்தது. 1 to 1. எப்போவுமே சீக்கிரம் போகணும் அப்படின்னா நம்ம இந்த 1 to 1 எடுப்போம், பைபாஸ் எடுத்துப்போம், நான் ஸ்டாப்பாக எந்த இடத்துல ஏறுறோமோ அடுத்த இடம் நீ எங்கே போகணுமோ அந்த இடத்துல தான் நிற்போம். சரின்னு அந்த பஸ்ஸில் ஏறிட்டோம். அப்போது நாங்கள் ஒரே பஸ் தான் வருது, ரொம்ப நேரம் கழிச்சு வருதுன்னு உடனே கூட்டம். அப்போது கூட்டத்தில் நாங்கள் நின்றுட்டு இருக்கும்போதே ஒரு பொண்ணு ஒன்று சைடில், நாங்கள் எப்படி நின்றுட்டு இருக்கோம், இங்கேருந்து இறங்கின்னு இருக்கா. பஸ்ஸில் இருக்கிற பேசஞ்சர்லாம் இறங்கட்டோன்னா நாம் வழி விட்டுட்டு இப்படி நிற்போம் ஓரமாக, அடுத்தது ஏறுறவாள். அங்கேருந்து ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு, ஒரு 18-20 வயசு பொண்ணு பேகை மாட்டிக்கின்னு அந்த பக்கம் வந்து நின்னுது. அப்போ கூட்டத்தில் இருக்கிற வாய் சொல்கிறா, நீ இப்போதானே வந்த, நாங்கள் அரை மணியாக பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுறோம், போ பின்னாடி அப்படின்னு. அது இப்படி சைகை காட்டியிருக்கு. அந்த பொண்ணுக்கு கோபம் வந்துடுத்தோம். இவ சொன்னாவாளுக்கு முன்னாடி கோபம் வந்துடுத்தோம். ஒரு செகண்டு தான் அது கோபம், ஒன்றும் பெரிய கோபம் கிடையாது. நீ இப்போதானே வந்திருக்க, நாங்கள் நின்றுட்டுருக்கோம், நீ பின்னாடி வான்னு சொல்லியிருக்கா. ஆனால் அந்த பொண்ணு அப்போ அமைதியாக இருந்துட்டு பஸ்ஸில் ஏறினுட்டா. நாங்கள் எல்லாரும் ஏறிண்டாச்சு. 8:15 8:30க்கெல்லாம் கொண்டு தள்ளிட்டோம். 7:15 7:30க்கு எடுத்துட்டு 3/4 மணி நேரம் தான் டிக்கெட் போடுறதுக்கு ஒரு 15 நிமிஷம், அதுக்கு கண்டக்டரே கிடையாது. அது முடிச்சுட்டு வந்தோடனே இறங்கும் போது அந்த பக்கத்தில் இருக்கிற என் சீட்டில் உட்காந்த பக்கத்தில் இருக்கிற அம்மா கிட்ட ஓடி வந்து, ஆண்டி நீங்கள் பப்ளிக்கில் கையை நீட்டி ஆட்டி பேசுகிறீங்களே, அது அந்த மாதிரி பண்ணக்கூடாது, என்ன மற்றவாள்லாம் எப்படி பாப்பா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அங்கே வந்து நின்னேனே ஒழிய நான் ஏறுறதுக்கே ட்ரை பண்ணலையே, நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு அந்த பொண்ணு அது படித்த பொண்ணோ ஸ்கூல் காலேஜ் பண்ணோ என்னமோ, அதுக்கு தெரிஞ்ச ஒரு இங்கீதம் கூட இந்த அம்மா சொல்லிகிட்டே வரா, நமக்கு தெரியாமல் போயிட்டு நானும் அவசரப்பட்டு அந்த பொண்ணுக்கிட்ட பின்னாடி வான்னு சொல்லிட்டேன் அப்படின்னு வருத்தப்பட்டேன். செஞ்சுவிட்டு வருத்தப்படுறது வேற விஷயம், அது மன்னிப்ப குற்றத்தை உணர்ந்தாலே அதுக்கு மன்னிப்பு உண்டு. இந்த மாதிரி தான் இந்த ஒரு கதையில மனத்தை கட்டுப்படுத்துறதுக்காக ஒரு சாதாரண மனுஷன் ஆற்றங்கரையில போய் உட்கார்றார். முதல்ல மனசை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா இன்னைக்கு ஃபுல்லா கண்ணை கட்டுப்படுத்துவோம் அப்படின்னு கண்ணுல கான்சன்ட்ரேட் பண்றார். கண்ணை எக்காரணத்து கொண்டும் திறக்கக்கூடாது அப்படின்னு. அப்போன்னு பார்த்து எதிர்த்தாப்புல ஒரு பொண்ணு ஒன்று அழகான பொண்ணு போயின்னு இருக்கா. அந்த குளத்துலேருந்து ஒரு தண்ணி குடத்தை எடுத்துட்டு போயின்னு இருக்கா ஊருக்குள்ள. இந்த அழகான பொண்ணை பார்த்த உடனே ஒரு க்ஷணம் இந்த கண்ணு அவளை பார்த்த உடனே ரசிக்க ஆரம்பிச்சுட்டு. அப்ப அவருக்கு கோபம் வருது இந்த கண்ணு மேல. நாளைக்கு வரும்போது இந்த கண்ணை கட்டிட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு முடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு போற. மறுநாளைக்கு இந்த யோகத்துக்கு கத்துக்கிறதுக்கு வரத்துக்கு கண்ணை மூடிண்டு வர்றார். ஐம்புலன் கண், காது, மூக்கு, வாய், மனசு இல்லையா? அதுல கண்ணு ஒண்ணு ஆயிடுது. அடுத்தாப்புல கண்ணை மூடிண்டு வந்து உட்கார்றார். அவ வந்து இதே மாதிரி ஒரு நாளைக்கு அதே பொண்ணு தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுட்டு அந்த பக்கமா நடந்து போறான். அப்ப இந்த மூக்கு வந்து டிஸ்டர்ப் பண்றது, அந்த வாசனையை முகர்ந்து பார்த்து டிஸ்டர்ப் பண்றது. கண் கட்ட அவுத்து பார்க்கறாரு, திரும்பவும் அதே பொண்ணு ஆச்சா. மறுநாளைக்கு சரி நாளைக்கு வரும்போது இந்த மூக்கை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சுட்டு போறார். கண்ணை கட்டிக்கிறார், மூக்குல அடைச்சுக்கிறார், மூக்கு வாசனை வரக்கூடாது எதுவும் ஒண்ணு. அன்னைக்கு திரும்ப உட்கார்றார். அந்த பொண்ணு கொலுசு போட்டுண்டு அந்த பக்கமா போகணும்னே காதுல கொலுசு சத்தம் கேட்கறது. அந்த சத்தம் டிஸ்டர்ப் ஆனோடனே இவர் காதையும் ஏதானும் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுண்டு அன்னைக்கும் பொழுத போயிடுது. மறுநாளைக்கு என்ன பண்றார், கண்ணு, காது, மூக்கு மூணையும் அடைச்சுண்டு வர்றார். அப்போ அந்த பொண்ணு இந்த பக்கமா போறவ ஒரு இது பாட்டு பாடிக்கிட்டே போறா. பாட்டு பாடிக்கிட்டே போகும்போதே இவளுக்கு வாயும் மூடணும் நமக்கு அப்படின்னு நினைச்சுண்டு போறார். திரும்ப வாயையும் மூடிக்கிறார். அடுத்த நாளைக்கு வரும்போது, அதுக்கு அடுத்த நாள் வரும்போது இப்போ அந்த கண்ணு, காது, மூக்கு, வாயெல்லாம் மூடியாச்சு, மனசு இருக்கு இல்லையா, யோகத்தை ஆரம்பிக்கிறார். இன்னைக்கும் அதே நேரத்துல அதே பொண்ணு இந்த கையில காலில் கொலுசு, கையில வளையல், தலையில பூ, ஒரு பாட்டு பாடிக்கிண்டே வருவாளான்னு எப்படி நாம பாக்குறது, நம்ம இந்த அஞ்சையும் எடுத்துட்டோம் அப்படின்னு மனசு தேடுறது. டக்குன்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு பாக்குறார், அந்த அழகான பொண்ணு போயின்னு இருக்கா. இது எல்லாத்துக்கும் காரணம் இதுதான். இதை அடக்க தெரிஞ்சு போச்சுன்னா, மனசை அடக்க தெரிஞ்சு போச்சுன்னா நம்மளை ஜெயிக்க ஆள் இல்லைன்னு அவருக்கு பிராக்டிக்கலா புரியுறது. மனசை யாராத்துலயான ஒரு வத்த குழம்ப நன்னா தாளிச்சு விட்டாலே, ஆஹா இன்னைக்கு அவாத்துல வத்த குழம்பு, இங்க இவாத்துல ஒரு வடை பண்ணிட்டு இருக்கா, இங்க சக்கரை பொங்கல் பண்ணிட்டு இருக்கான்னு இந்த மூக்கு உணர்த்திடுறது இல்லையா எல்லாருக்குமே. அப்போ எல்லாருக்குமே மனசுல என்ன தோணும், ஆஹா நமக்கு ஒரு கப்பு கொண்டு கொடுத்தா சௌரியமா இருக்குமே நினைக்கும். இது எல்லாரும் ஒரு தரமான வாழ்க்கையில நினைச்சிருப்பேன். அதெல்லாம் நினைக்காம எல்லாத்தையும் கட்டுப்படுத்தணும்னா மனசு ஒண்ணுதான் அதுக்கு கட்டுப்படுத்தணும். அந்த மனசை கட்டுப்படுத்துறதுக்கு தான் தியானம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தியானத்தை பயிற்சி பண்றார் பண்றார் பண்றார். அவரோட இதுக்கு பயிற்சியில கொண்டு வர்றார். அப்போ முதல்ல அடக்க வேண்டியது என்னங்கிறது நமக்கு இந்த கதையில இருந்து தெரிஞ்சிருக்கும். கண்ணோ காதோ மூக்கோ வாயோ இல்லை, மனசை தான் அடக்கணும். நீ எல்லா தலையும் பாரு, கண்ணை திறந்து பாரு, காதால கேளு, வாசனையை நுகர்ந்துக்கோ, எல்லாத்தையும் பண்ணிக்கோ. ஏன்னா அந்த மனசால மட்டும்தான் எல்லாத்தையும் உணரக்கூடிய சக்தி இருக்கு. அதை கட்டுப்படுத்திட்டா போறோம் அப்படின்னு ஒரு பாகமும் உன்னை ஏமாத்தாது அப்படின்னு அவருக்கு புரியறது. மறுநாளைக்கு இந்த மனசை கட்டுக்குள்ளார கொண்டு வரத்துக்கு பிரயத்னப்படுறார். ஒரு நாள் ஒரு நிமிஷம் பண்றார், அடுத்த நாள் 2 நிமிஷம், இப்படி நிமிஷமா நிமிஷமா போய் 5 நிமிஷத்துக்கு வர்றார். அப்புறம் அதுவே 10 நிமிஷம் மாறுது. இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா அது நம்ம வீட்டிலேருந்தே ஒரு தீபத்தை கண் கொட்டாம பார்த்துட்டே இருக்கணும். அந்த ஜுவாலை எப்படியெல்லாம் போறது அப்படின்னு அந்த மனசால அது மட்டுமே நினைச்சுட்டு இருக்கணும். இல்லை உங்களுக்கு ஜுவாலை இல்லை, ஒரு அம்பாள் படம், ஒரு சுவாமி படம், ஒரு இஷ்ட தெய்வ படம் வச்சுட்டு பார்க்குறேன்னா அந்த படத்தையே பார்த்துட்டே இருக்கலாம். நீனு மனசு கொஞ்சம் கட்டுப்படும். அதுக்கப்புறமா கொஞ்சம் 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 கொஞ்சமா அந்த படத்தை நீ உன் மனசுல ஏத்துண்டு நீ மனசு கண்ணில் கொண்டு வரணும். கண்ணை மூடி தியானம் பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு படத்தை நீ எப்போதும் தினம் பார்க்குற அந்த படத்தை உன் மனசால கொண்டு வரணும். இவ்வளவுதான் தியானம். தியானம் ஒரு பெரிய இது இல்லை. தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி விடும்போது மட்டும் மெதுவா விடணும். நான் இப்போ வேகமா விட்டுட்டேன். இந்த மாதிரி ஒரு 5 10 இது செஞ்சா போறோம். இந்த யோகத்தை செஞ்சாலே போறோம், நம்ம மனசு கட்டுப்படும். மனசை திறந்து எல்லாருக்கும் உதவி பண்ணுங்க, கோபத்தை அடக்குங்க, அவ்வளவுதான் வாழ்க்கை. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். மனசை அடக்கிறது எப்படின்னு உங்க எல்லாருக்கும் பிடிச்சதுனால இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.